இயேசுவை நேசிக்கிறீங்களா? இலங்கையில் நடந்த ஒரு காரியத்தை சொல்கிறேன். அவர் பேர் எனக்கு கொஞ்சம் சண்முகவேலா ஏதோ ஒரு இந்து பேர், இந்து மனுஷன். அவருக்கு ஒரு புத்த ஜட்ஜி நியாயம் விசாரிக்கிறதுக்கு வந்திருக்காரு. இவர் மேலே காட்ட காட்டப்பட்ட குற்றம் என்ன தெரியுமா? ரெண்டு கொலை செஞ்சிட்டாருன்னுட்டு. ரெண்டு கொலை செய்தாருன்னு பிடிச்சி உள்ள போட்டாங்க. மனைவி தவிக்கிறா, ஐயோ எனக்கு புருஷன் இல்லாம போயிடுவாரு, அவருக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும். ஐயோ வக்கீல்கிட்ட போனா என் தாலியை வித்தாது, தாலியை வித்துடுறேன், நீங்க எப்படியாவது என் மனு மனுஷனை காப்பாத்துங்க. இதுக்குள்ள ஒரு ஜெயிலுக்கு போன ஒரு மனுஷன், தேவ பிள்ளை, அவர் ஆண்டவர்களை வழி நடத்திட்டான். கல்வாரி சிநேகத்தை பார்த்துட்டாரு. உடனே மனம் திரும்பிட்டாரு, இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு. மனைவிட்ட சொல்றாரு, நீ நீ இயேசு ஏற்றுக்கொள்ள. அவ பயங்கரமான வைராக்கியமுள்ள இந்து, படா நீ வெளியே வந்தா போதும் எனக்கு, தாலியை வித்து நான் வக்கீல் வச்சிருக்கேன். அவர் நீதிபதி முன்னால் போய் நிற்கிறாரு. நீதிபதி சொல்றாரு, இவர் நீ ரெண்டு கொலை செய்தது நிரூபிக்கப்பட்டபடியினால், ரெண்டு கொலை செய்தது நிரூபிக்கப்பட்டபடியினால், அவர் சொல்றார், ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்பா? நான் ரெண்டு பேர் செஞ்சது தான் போலீஸுக்கு தெரியும், நான் கொலை செஞ்சது அஞ்சு பேரை. மனைவி எடு பாவி, எட பாவி, நீங்க வந்து நீ உண்மையை சொல்லி நீ செய்யலைன்னு சொல்லி இருந்திருந்தா வக்கீல் சொல்லி கொடுத்தாரு, ஏழு தடவை சொல்லி கொடுத்தாரு, நான் தாலியை வித்து வந்து எங்க காப்பாற்ற வந்தேனே. ஜட்ஜு உள்ள கூட்டு போனார் சேம்பரில். நடந்ததை சொல்கிறேன், நிலங்கையில் நடந்ததை சொல்கிறேன். கூட்டு போயிட்டு, என்னம்மா என்னப்பா நீ உண்மையாக அஞ்சு கொலை? ஆமையா அஞ்சு கொலை செஞ்சேன். எப்படிப்பா இவ்வளோ தைரியமாக ஒப்புத்துக்கிட்ட? நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் ஐயா, நான் உண்மைதான்யா சொல்லுவேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், நீங்கள் எனக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் என் இயேசுவோடு சதா காலம் உயிரோடு வாழ்வேன். ஜட்ஜு புத்தர், புத்த மதத்தை சேர்ந்தவர். அவர் சொன்னார், இதுதான் கிறிஸ்தவனா, நானும் கிறிஸ்தவனாகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், நான் சமுதாயம் விடாது. வந்து அவருக்கு மரண தண்டனை கொடுத்தாரு. ஏன்னா சட்டம் சொல்லுது, அந்த தூக்குக்கு போமுன்னால அவர்கிட்ட கேட்கப்பட்டது, ஏதாவது கடைசியாக வார்த்தை சொல்ல விரும்புறியா? சந்தோஷமாக போகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என் தலையில் கருப்பு துணி போட்டு நீங்கள் மூடு முன்னால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், எனக்கு இடம் கொடுங்க. மறிக்கிற நேரத்தில் என்ன செஞ்சால் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. நான் ஒரு பாட்டு பாட விரும்புகிறேன். அந்த பாட்டு தான், இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க நான் செய்த என்னமா தவமோ. இந்த பாட்டை நீங்க பழைய கிருத்தனையில பார்க்கலாம். அவர் பின்னதாக ஞானஸ்நானம் கொடுக்கும்போது கொடுத்து தான் அவரை தொழுவில் ஏற்றுனாங்க. ஞானஸ்நானம் கொடுக்கும்போது ஒரு பேர் மாறிடுச்சு. அதனால் பழைய கீர்த்தனை புஸ்தகம் யார்கிட்ட இருந்ததுன்னா அதை கீழே போட்டு ஒரு ஒரு ஆங்கிலேயனுடைய பேரை போட்டிருக்கோம். ஆனால் உண்மையான பேர் ஒரு இந்து பேர். ஒரு மனுஷன் இயேசுவை நேசிச்சானா தான் உயிரையும் துச்சமாக மதிப்பான். நல்லா கவனிங்க அருமையானவர்களே, நீங்கள் இயேசுவை நேசிக்கிறதுக்காக நீங்கள் செய்ய போகிற முதல் காரியம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தராயிருப்போம். அப்ப அன்பினால, அன்பினால, ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கையில எல்லாம் அன்பினால தான் செய்யப்படும். மடமடன்னு சில வசனங்களை காட்டி கொடுக்க போறேன், வாசிக்கலாம். கலாத்தியர்கள் எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம், கலாத்தியர்கள் எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விரு விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும்
கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது,
அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்.
அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். அவன் விசுவாசம் கிரியை செய்தும் அன்பை சார்ந்தது. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம், அதே அதிகாரத்தில் பதிமூணாவது வசனம்.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள்.
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கு ஏதுவாக அனுசரியாமல்
இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்துக்கு ஏதுவாக அனுசரியாமல் அன்பினால் ஒருவருக்கு ஒருவர் ஊதியம் செய்யுங்க.
அன்பினாலே ஒருவருக்கொருவர்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறீங்கன்னா சபையில ஏதாவது கிடைக்கும்னு இல்லை. நேற்று சொன்ன அதை குறித்து விளக்கமா இன்னைக்கு அதை ஞாபகப்படுத்துறேன். அன்பினால ஊழியம் செய்யுங்க. இங்க ஒரு கதிர் போடுறதுக்கு உங்களுக்கு ஊழியம் கொடுத்துருக்காங்களா? இல்லை மைக் பூட்டுறதுக்கு உங்களுக்கு ஊழியம் கொடுத்துருக்காங்களா? அன்பினால செய்யுங்க. யாரோ சொன்ன அதிகாரத்தினால அல்ல, அன்பினால செய்யுங்க. ஏன்னா பவுல கேட்டா சொல்வார், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினான்கு.
கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
கிறிஸ்துவனுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. எனக்கு டிரைவ் பண்ற போர்ஸே கிறிஸ்துவின் அன்பு தான். அதனால தான் கீழே எழுதுறாரு ஆண்டவர். என்ன எழுதுகிறார் தெரியுமா? வாசிக்கலாம் இருபதாவது வசனம்.
ஆனபடியினாலே
ஆனபடி அன்பு எங்களை, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறதுனால
தேவனானவர் எங்களை கொண்டு
தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று.
நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
ஆமா, இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியம், காணாமல் போன பாவியை இழுத்து கொண்டு வந்து ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக்குற ஊழியத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதனால உங்களுக்கு பேரு ஸ்தானாதிபதி. ஆங்கிலத்தில் அதுக்கு சொல்லுவாங்க அம்பாசிடர். நீ தான் கிறிஸ்துவுக்கு ஸ்தானாதிபதி. அதுக்கு காரணம் என்ன? அன்பு உன்னை நெருக்கியவது. வாசிக்கலாம் பிலிப்பியர் வசனங்களை மட்டும் காட்டி கொடுத்துறேன், நீங்களே தியானிச்சு கொள்ளுங்க. பிலிப்பியர் எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல
சுவிசேஷத்திற்காக நான் உத்தரவு சொல்ல ஏற்படுத்தப்பட்டவன் என்று அறிந்து.
சிலர் அன்பினாலே அறிவிக்கிறார்கள்.
அடுத்த வசனத்தையும் வாசிமா, அப்பதான் இந்த இது தொடங்கும்.
இதனால் என்ன?
இதனால என்ன?
வஞ்சகத்தினாலாவது
ஓஹோ, சிலர் வஞ்சகத்தினாலேயும் சுவிசேஷம் அறிவிப்பானோ? ஆமா. ஆ, உண்மையினாலாவது.
உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார்.
இப்ப பதினஞ்சாவது வசனத்தையும் வாசிருங்க.
சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் சிலர் நன்மனதினாலும் கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறார்கள்.
சிலர் பொறாமையினாலும் விரோதத்தினாலும் நீங்க அன்பினால விசுவாசம் மற்றவங்களுக்கு கிறிஸ்துவ சொல்றீங்களா? நீங்க ஸ்தானாதிபதியா? Very good. ஆண்டவரை சொல்லலைன்னா பவுல கேட்ட சொல்லுவார். வாசித்திடலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது.
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால்
சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால்.
எனக்கு ஐயோ.
எல்லாரும் இந்த வசனத்தை என் பின்னால சொல்லுங்க பார்க்கலாம். கையை தூக்கி சொல்லணும், வலது கை. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு மீதி நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் உங்களுக்கு போடல, நீங்களே உங்களுக்கு போட்டுக்கிட்டீங்க. ஏன்னா அதே ஒன்று கொரிந்தியர் பதினாறுல எழுதியிருக்குது, பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில்
ஒருவன் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால்
அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
இருக்க கடவன்.
கர்த்தர் வருகிறார்.
ஓ, அப்ப ரெண்டாவது வருகைக்கும் இந்த பிரசத்துக்கும் ரொம்ப சம்பந்தம். சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கும் ரெண்டாவது வருகைக்கும் ரொம்ப சம்பந்தம். கர்த்தர் வருகிறார், அது மாரநாத்தான்னு எழுதி இருக்குது கிரேக்கல. ஆண்டவர் வருகிறார். எதுக்கு? ஒருவன் கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் சபிக்கப்பட்டவனாயிருப்பான். அப்போ என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்னா நான் கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறணும். கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்தா அன்பினால ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை நான் செய்வேன். பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமார், நீங்க உலகம் முழுவதும் போய் சுவிசேஷம் அறிவிங்க. நாங்க இங்க பக்கத்து வீட்டுக்காரனுங்கெல்லாம் பேச முடியாது பிரதர். ஏத்தால யார் இருக்குன்னா கூட தெரியல, ஏத்தால எந்த நாட்டுக்காரன்னு தெரியல. அவனை பார்த்தா கொஞ்சம் திருட மாதிரி தெரியுது. எங்கேயோ வந்து பாரிஸில் உழஞ்சிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் அவன் வீட்டில் போய் நான் சுவிசேஷம் சொல்ல நோ. தமிழ் மக்களுக்கு மட்டும் சொல்கிறதுக்கு உங்களை ஆண்டவர் கூப்பிடலை. உங்களை ஆண்டவர் இலங்கையிலேருந்து கொண்டு வந்து இந்த நாட்டில் வச்சு ரட்சித்து வச்சிருக்க காரணம் தெரியுமா? பாரிஸ்காரன் உங்களால் ரட்சிக்கப்படணும். உங்களுக்கு தான் பிரெஞ்சு வரமாட்டேன்ட்டு உங்கள் பிள்ளைங்க பிரெஞ்சு தான் பேசுகிறான். உண்மைதானே? மீனும் கருவாடு வாங்குறதுக்கு பிரெஞ்சு பேச தெரியும். ஆ சுவிட்சர்லாண்டில் பல நா வருஷங்களுக்கு முன்னால் நான் தொண்ணூற்றி நாலாவது வருஷம் நடந்து சொல்கிறேன். ஒரு இலங்கையிலேருந்து ஒரு தம்பி வந்துட்டான். அவங்க சகோதரன் முன்னால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்துட்டான் சுவிட்சர்லாண்டில். வந்தவன் அண்ணன் இருக்கிறான்னு வந்துட்டான். அதனால் விசாவும் கிடையாது, எப்படியோ வந்து சேர்ந்துட்டான். இவனுக்கு வேலை கிடச்சிருந்தது. ஒரு நாள் வேலைக்கு போகலனாலும் வேலை போயிருங்கிறதுனால அவசரமாக வேலைக்கு போகணும். தம்பி வந்துட்டான். தம்பி வந்தவனை கூட்டி கொண்டு வந்துட்டு, டேய் வீட்டில் ஒன்றும் இல்லை, எதிர்த்தால எதிர்த்தால தான் கடை இருக்குது, போய் என்ன வேணாலும் வாங்கிக்க. இவன் இவனுக்கு இவனுக்கு நல்ல நாளில் தமிழே நீங்கள் பேசுகிறது எனக்கு விளங்காது. ஆமாம், அப்படி இருக்கும்போது இவன்கிட்ட கொண்டு எதிர்த்தால கடையில் போய் அவன் என்ன சுவிஸ் பேசுவானா டச்சு பேசுவானா என்னன்னு தெரில. அவன் போனான். அவன் சொன்னான், சிக்கனுக்கெல்லாம் கிடைக்கும்டா, எல்லாம் கிடைக்கும், போய் வாங்க. இவன் போய் போய் தேடி பார்த்தான். நம்ம ஊரில் கோழி உயிரோடு வச்சுருப்பான், இங்கே கோழியை தேடினா காணும். சுவிட்சர்லாண்டில் போய் கோழி எனக்கு உயிரோடைய கடையில் வச்சுருப்பான். அவன் புதுசு, சுவிட்சர்லாண்டுக்கு புதுசு. இவன் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த ஆள். அங்கே கூடையில் அடக்கி போட்டுப்பான். இந்த கோழியை கொடுன்னா அதை வெட்டி எடுத்து வெட்டி கொடுப்பான். இவன் கோழியை தேடுறான், காணும். அவன் கடைக்காரன் பார்த்தா இவன் பார்க்குற பாடையை பார்த்தா திருட வந்திருக்க மாதிரி இருந்தது. அவன் சொன்னான், ஓ என்ன வேணும் அப்படின்னு அவன் சுவிஸில் கேட்டான். இவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உடனே மூளை யூஸ் பண்ணான். ஏன்னா தமிழ் ஆளுங்களுக்கு பயங்கர மூளை இல்லை. ஒரு கோழி முட்டை எடுத்து இது உடைய மம்மி கொடு.
சாப்பிட்றதுக்குன்னா என்ன வேணாலும் செய்யறல, ஏசு கிறிஸ்து சொல்றதுக்கு மட்டும் பிரெஞ்சு தெரியாது பிரதர். ஹலோ, அன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்த அந்த கருப்பு ஆட்கள்லாம் தமிழில் பாட்டு பாடினாங்க, கேட்டிங்களா? தலைகீழ நின்னாவது பிரெஞ்சு படிச்சிரு, பத்து வார்த்தையே படிச்சிரு. பஸ்ஸில் போக தெரியும், ட்ரெயினில் போக தெரியும், வேலைக்கு போக தெரியும், அந்த ஃபைல்ஸ் எல்லாம் எழுத தெரியும், அதெல்லாம் தெரியும். அதுக்கு இன்றைக்கி தான் கூகுள் வந்துட்டு போய் டிரான்ஸ்லேஷன் போட்டுக்க. நீ தமிழ் எழுதுனா அது ஃப்ரெஞ்சில் சொல்லணும். உங்களை கொண்டு வந்து ரட்சித்தது நோக்கம் இந்த நாடு உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை. நீ ஸ்நானாதிபதி. தமிழ் மக்களுக்கு மத்தியில் நீங்கள் ஊழியம் செய்றீங்க, சோத்திரம். But there is a big group outside. உன் பிள்ளைங்களே இன்னும் அடுத்த வருஷத்துக்கு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தமிழ் பேசாது உன் பிள்ளைங்க. அது புச்சி புச்சி புச்சின்னுட்டு ஃப்ரெஞ்சில் பேசும், உனக்கே விளங்காது. உன் பேர பிள்ளை அதையும் விட்டுரும். உன் பிள்ளையாதிப்போம் எதையோ தலைகீழ ஒரு தமிழை பேசுது, சொப்பனம் பண்ணுனேன்னு சொல்லுது. சொப்பனம் பண்ணுமா? அது தமிழ் தெரிஞ்சது அதுதான் சொல்லுது. அது உன் பிள்ளை எப்படி பேசுது, உன் பேர பிள்ளை எப்படி பேசும்? செக் now, இயேசு வருகிறார். நீ ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்தா ஆண்டவரை சொல்லித்தான் அவன். அப்ப அன்பு கூர்ந்தா அவர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை வாஞ்சிப்பாய். நீ அன்பு கூர்ந்தா வாசிக்கலாம் இன்னொரு வசனத்தையும், கொலோசியர் ரெண்டாவது அதிகாரம், கொலோசியர்கள் நிருபர் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம்.
அவர்களுடைய இருதயங்கள் தேற்றப்பட்டு
அவர்களுடைய இருதயங்கள் தேற்றப்பட்டு
அவர்கள் அன்பினால் இணைக்கப்பட்டு.
அன்பினால இணைக்கப்படணும். சபையில என்ன தெரியுமா இணைக்கும் ஃபோர்ஸ்? ஜாதி அல்ல. லிசன், தமிழ் ஜனங்களுக்கு மத்தியில் இணைக்க கூடாதபடி இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சுவர் ஜாதி. அன்பினால் இணைக்கப்பட்டு உன் சபை ஜாதியை அடிப்படையாக கொண்டு இயங்குச்சுன்னா அதுல உன் ஜாதி மட்டும் மெல்ல சேர்த்துக்கிட்டு நீ ஒரு பத்து பேரை வச்சு நானும் சபைன்னு சொன்னீங்கன்னா, அதுவும் இப்போ மிஷினரி சபைன்னு போட்டுக்கிடுவான். மிஷினரியும் வேலை, மிஷினரினா என்னென்ன தெரியாது, ஆனால் மிஷினரி சபைன்னு போட்டுக்கிடுவான். வேதத்தை நீங்க புரிந்து கொள்ளல. அன்பினால் இணைக்கப்பட்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார்.
I am holy because he is holy. I love him. அவரை நான் நேசிக்கிறேன், அதனால நான் பரிசுத்தமா இருக்கிறேன். என்கிட்ட எதிர்பார்க்கிறாரு, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல் நீங்களும். உலகத்துல எந்த மார்க்கமும் சொல்லிக் கொடுக்காத ஒரே ஒரு காரியம், உலகத்துல எந்த தேவனும் சொல்லாத ஒரு காரியம், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். யாராவது சொல்ல முடியுமா? எந்த கடவுளாவது சொல்ல முடியுமா? கடவுள்னு சொல்ற யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஐஎஸ்ஐஎஸ்ன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, இப்பவும் இருக்குது. ஆனால் அப்போ இருக்க மாதிரி இல்லை. எதுக்கு தெரியுமா அதில் தீவிரவாதிகள் ஆனாங்க ஜனங்கள்? எதுக்கு தெரியுமா? யாராவது முஸ்லீம் அல்லாத, முஸ்லீம் மார்க்கத்தை விரும்பாத அல்லது அதற்கு சார்ந்திராத ஒருவன் இருந்தானா அவனை கொன்னுட்டா உனக்கு பரலோகத்தில் போன உடனே நானூற்றி நாற்பது பஞ்சாதி கிடைக்கும். நான் சொல்றது உண்மை. இந்தியாவிலிருந்து சில வாலிபர்கள் போயிட்டு தப்பி ஓடி வந்தவன்ட்ட கேட்டதுனால நான் சொல்கிறேன், யாருன்னு கேட்காதீங்க என்கிட்ட வந்து. ஐஎஸ்ஐஎஸ்ல போய் இந்தியாவிலேருந்து போய் சேர்ந்து அங்கே ட்ரைனிங் எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் உண்மை தெரிஞ்ச உடனே ஓடி வந்தவங்க. நேற்றைய தினத்தில் பேப்பரில் இருக்குது, சீரியாவில் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் கொல்ல போகிறோம், ஏன்னா அவங்க இந்து முஸ்லீம்கள் அல்லன்னு நேற்று பேப்பரில் சீரியாவில் நடந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. பேப்பருக்கு நான் கட்டிங் காட்டுறேன். ஏன் ஒரு ஆளை கொன்னாச்சுன்னா, முஸ்லீம் அல்லாதவனை கொன்னாச்சுன்னா பரலோகத்தில் போனால் நானூற்றி நாற்பது, ஒன்றை வச்சே சமாளிக்க முடியல, நானூற்றி நாற்பது வச்சு சமாளிக்கிறானா? அது இமீடியட்டாக எழுபதான், என்ட்ரி டிக்கெட்டில் எழுபது. ஹலோ, ஆனால் என் சத்திய வேதம் மாத்திரம் சொல்கிறது, என் சத்திய வேதம் மாத்திரம் சொல்கிறது, பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியாகி அவரோடு நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.